ஓய் வா நம்ம ரூம் போகலாம். ஏய் நானும் பார்க்குறேன், பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்கேன். இன்னும் பிரச்சனை போய் பிரச்சனை மும்பைலேயே விடுன்னு, ஏர்போர்ட்லேயும் வாங்கி தரேன்னு வாங்கின்னு. சரி வரத்தவள் வா நம்ம ரூம் போலவா. தூங்கணும், டயர்டாக இருக்குது, நைட் ஆயிடுச்சு, வா போகலான்னு. மிட் நைட்டில் வெறுப்பேற்றாத, வா நம்ம ரூம் போகலாம்.
ஆபா ட்ரெஸ் மாற்றுறதுக்குலாம் டைம் இல்லை, நீ ரொம்ப டயர்டாக இருக்கு, அப்படியே தூங்கலாமா?
ஆமா நான் முடியல, நம்ம தூங்கலாம்.
ஓய் நான் எங்கே தூங்குறது? எங்கள் கூட தூங்குறதா இருந்தா தூங்கு, இல்லை உனக்கு எங்கே தூங்கணுமோ தூங்கு. ஆனால் எனக்கு டயர்டாக இருக்கு.
அவனுக்கு ஒரு வழி பண்ணிட்டு வரேன். நாங்கள் ரெண்டு பேரும் தூங்க போகிறோம், நீங்கள் போய் எங்கன்னா தூங்குங்க.
வெறுப்பேத்தாதன்னு கூப்பிடாத. சரி சாரிம்மா, வா நம்ம ரூம் போகலாம். கத்து ஆட்டி என்ன வேணா பண்ணு, நம்ம ரூமில் பண்ணுவா.
வாங்க நீ தூங்கலாம், நாளைக்கு வெளியே போகிற வேலைலாம் இருக்கு.
ஆஹா, இவ்வளோ எப்படி விட்டா வேலை காக்காது. ஒரு நாள் வர டென்ஷன் ஆயிடுவா, தூங்கட்டும், நாளைக்கு பார்த்துக்கலாம். சரி வாடா நம்ம போகலாம்.
என்ன நாத்து?
ஆ என்ன அதிசயம், இன்னைக்கு புயல் ஏதாவது வந்துச்சா என்ன?
டி என் ஃப்ரெண்டை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
அடம் பிடிக்காம தனியாக போய் தூங்குறாருன்னா புயல் வருதுன்னு தெரியுது.
ஆஹா, ஆஹா. அவன் ஸ்கெட்ச் போட்டிருப்பான்.
விட்டு பிடிப்பாருன்றீங்க.
என்ன அவன் சும்மா விடுவான்னு நினச்சிட்டியா?
நீ இல்லாமல் தூங்கிக்க மாட்டேன். அட்லீஸ்ட் நானும் இங்கே தூங்குறேன்.
தூக்கம் வருது, நீ வாங்க நீ நம்ம தூங்கலாம்.
நீ இல்லாமல் தூங்கிக்க மாட்டேன். ஐஸ்கிரீமுக்குலாம் இந்த அக்க போடக்கூடாது சொல்லிட்டேன். நான் இப்போவும் சொல்கிறேன், நான் போடுவது தப்பு இல்லை, அவ்வளோதான் நான் சொல்வேன். அதுக்கு அவங்களாம் வீம்பு பிடிக்காத. நீ ஏன் வந்து என்ன இப்படி போகலாம், வீம்பு பிடிச்சேன்னு வச்சுக்கோ, ஆள் வழியை தூக்கிட்டு போக பார்த்துக்கோ. குரல் கேட்காம கிறுக்கு பிடிக்குது தெரியுமா? இந்த பேசல, என் பக்கத்தில் நிற்கலை, என்னை பார்க்கல, அங்கேருந்து இதே பண்ணுற. காலைல எதுவும் சித்தப்பாக்காக விட்டல, விட்டனா பேசு. அப்புறம் அவர் பிடிச்சி வச்சுக்கிட்டார், சரின்னு விட்டேன். அப்புறம் காரில், ஃப்ளைட்டில், திருப்பி இங்கே காரில், வீடு இவ்வளோ தள்ளி வைக்கிறது தப்பு, புரியுதா இல்லையா? அப்புறம் வேணா கோமார் அடி கத்து என்ன வேணா பண்ண. வா நம்ம ரூம் போகலாம் போகலாம். அம்மா என்ன பேசிட்டு இருக்கேன், பதில் சொல்ல மாட்டோம், அமைதியாக இருக்க. அப்புறம் என்ன வேணா பண்ணலாம், தூக்கி போகலாம். ஒரு ஐஸ்கிரீமுக்குள்ள இது ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியான வீம்பு சொல்லிட்டேன். தயவு செஞ்சு இந்த வீம்பை தூக்கி போடு. இதுக்கப்புறம் என்ன வெறுப்பு எத்தனை, அவ்வளோதான் பார்த்துக்கோ. ப்ளீஸ்.
ரொம்ப கதற போல யாரோ ஒருத்தா.
அதெல்லாம் என்ன கதறினாலும் நடக்காதீங்க, அதனால கதறது வேஸ்ட்டு தான்.
ம். உங்க அண்ணன் முன்னாடி கொடுத்துருக்கு, உங்க அண்ணன் முன்னாடி வீம்பு காரி வீம்பை விட்டு புருஷன் தானே முக்கியம். நான் முக்கியமா அந்த வீம்பு முக்கியமா? இல்லை நான் முக்கியமா ஐஸ் முக்கியமா? பதில் சொல்லு சொல்லு.
அண்ணி தூக்கம் வருது அண்ணி.
சரி என் தங்கத்துக்கு தூக்கம் வந்துச்சு, வாங்க ரூம் போகலாம்.
நீ தூக்கம் வருது, கடு சொக்குது, என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. வாங்க தூங்கலாம். நம்ம ரூம் க்ளீனாக தானே இருக்கு, என்ன பிரச்சனை? வாங்க படுக்கலாம்.
இந்த நம்ம ரூம் எதுக்கு தூங்கவே தேவையில்ல.
என்ன என்ன உங்க பிரச்சனை?
இப்படி பேசுறதுக்கு உனக்கு இவ்வளோ நேரம் வருது என்கிட்ட? நானும் தாண்டி உனக்கு.
என்னென்ன?
என்னன்னு தெரியாது.
தெரியாது. எனக்கு தூக்கம் வருது, விட்டா நான் தூங்குவேன்.
ஆ, போய் தூங்கலாம்.
நான் வரல. அன்னைக்கே சொன்னேன், வாயில வைக்காம புடுங்காதீங்க. இன்னைக்கு அதானே பண்ணீங்க?
வாயில வைக்கவே இல்லை, மரியாதை வச்சுட்டு இருந்தேன்.
எங்கேயோ ஒன்று வச்சுட்டு இருந்தேன்ல, ஒரே ஒரு நாள் தான் சாப்பிட்டேன். மீதி எடுத்த எல்லா நாளும் புடுங்கியாச்சு.
சாரி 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 சாரி, நான் மறந்துட்டேன்.
பேச தேவையில்லை. இப்போ உங்க ரூம்ல தூங்குங்க.
வேண்டாம், ஐஸ்கிரீம் கிழமை பிடிக்காதா?
ஆமாம், எனக்கு ஐஸ்கிரீம் தான் பிடிக்கும். ஐஸ்கிரீம் தான் முக்கியம், புரியுதுல்ல? அன்வான்ட் பீப்புள் யாரும் எனக்கு முக்கியம் இல்லை.
ஐஸ்கிரீம் புருஷன் போடுவியா? இது வெளியே சொன்னா எல்லாம் சிரிப்பாங்க.
சிரிக்கிறவன் சிரிச்சுட்டு போட்டோம். அந்த முட்டாளுக்காகலாம் நான் கவலைப்பட மாட்டேன்.
வாயாடி வாயாடி. Please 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 please.
இன்னைக்கு பனிஷ் பண்ணி தனியாக தான் தூங்கணும். நாளைக்கு அது நாளைக்கு பார்த்துக்கலாம்.
No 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 no.
ஒரு நாள் இல்லை, ஒரு மாசமா?
புரிஞ்சுதுமா, புரிஞ்சுது. கிளம்புறேன் கிளம்புறேன். ஏய் அடப்பலா.
நான் சமாதானப்படுத்துவான்னு பார்த்தா.
நாத்துக்கிட்ட சரி காண்டில் இருக்க, ஓடிடுங்க.
சரி சரி.
சாரி அம்மி, எனக்கு காலைல மன்னிச்சிரு. இங்கே தூக்கிக்கிறே வருமா? புரிஞ்சுது, கிளம்பிட்டேன். ஆனாலும் கிளம்புறதுக்கு முன்னாடி
உங்ககிட்ட என்ன பனிஷ்மெண்ட்ல இருக்கீங்க?
நான் கேட்காது கேட்காது, என்னை பற்றி தெரியும்ல. எனக்கு என்ன வேணுமோ அதை சாதிச்சுட்டு தான் விடுவேன்.
தூக்கம் வருது.
சரி தூங்கு. குட்.
என்ன மும்பையில் ஜாலியாக இருந்துச்சா?
அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு மாமா.
என்ன டயர்டு? நீங்கள் எழுந்து வந்து சமைச்சு சாப்பிட்டே ரெஸ்ட் எடுக்கிறீங்க. அவங்கள காணோம்.
இங்க வந்துட்டானுங்கண்ணா. சாப்பிட்டானுங்க, ஏதோ ஃபோன் வந்து பேசிட்டு இருக்கானுங்க, வருவானுங்க. இப்பதான் சாப்பிட்டானுங்க, எழுந்து வந்துட்டானுங்களே.
ரெண்டு பேரும் எழுந்து வந்துட்டாங்க.
ஆ வந்தாச்சு வந்தாச்சு.
வந்துட்டாங்களாம்.
அப்புறம் ஆப்பு நமக்கு தானே?
என்ன வேற யாருக்கு?
என்னடா உங்க கூட அந்த பசங்க எழுந்து வந்துச்சு, நீங்கள் என்ன ரெண்டு பேரும் இவ்வளோ நேரம்? ஆ, புருஷனுக்கு எழுப்புவோம், குட் மார்னிங் சொல்லுவோம், அதனால தான் கிடையாது. எங்கள் அலாரம் இன்னைக்கு எங்களை எழுப்பலப்பா. பார்த்தா எழுப்பின காலையில் எழுப்பல தானே போச்சு. எப்படி வீம்ப தானே இருக்கா? ஒரு புருஷனுக்கு எழுந்து குட் மார்னிங் சொல்லுவோம், அதெல்லாம் வராதே. அப்படிங்க வந்துரு. வாங்கி பார்த்தா திட்டுவாங்கல்ல. மும்பையிலே வச்சிருந்துருக்கலாம் போல. என் பொண்டாட்டியாவது இருந்தேன். இங்கே வந்து எனக்கு ஒன்றும் வேலைக்கு ஆக போகுதுன்னு புரிஞ்சு போச்சு. சரி வந்துட்டாங்களா? இத்தனை பார்க்க மாட்டியே.
என்னடா ஒரு வழியா வந்துட்ட போல, 4 நாள் ஆகுது.
ஒரு வாரம் ஆகும்னு சொன்னேன், 4 நாள்ல வந்திருக்கேன்.
சரி மாப்பிள்ள உட்காந்து பேசுங்க.
நான் ரெண்டு பேரும் எதுக்கு நிற்கிறீங்க? உட்காருங்க. அந்த உட்காருங்க மாமா. ஃபஸ்ட்டு உட்காருங்க, அப்புறம் ஆறாம் முறை பேசலாம். நிற்க வச்சே கேள்வி கேட்பாங்க. உட்காரு. ஆ சரிங்கப்பா.
சத்யா எங்க உட்காரான்ட்டு.
இங்க உட்காந்து டீ குடுக்கலாம்.
இங்கே அவன் விருப்பம் புரியுதுல்ல?
ஏதோ பிளான் போட்டிருக்கேன் நீங்க.
அது எங்க அது ஒத்துக்க மாட்டேங்குது. ஒத்துக்கிட்டு 10 செகண்ட் போட மாட்டேனா?
சரி ஃபர்ஸ்ட் பொறுமையா பேசுவோம், முதல்ல உட்காருவோம்.
காலையில எழுந்து ஒரு புருஷனுக்கு குட் மார்னிங் சொல்லுவோம். அதெல்லாம் இல்லை உனக்கு. இன்னும் கோமா தான் இருக்கியா? இங்கே பாரு அம்மே, அவனை மும்பைக்கே போகலாம்.
ரொம்ப நாள் தொல்லை, பேசினாலும் தொல்லை அண்ணி.
ஒன்றும் பண்ண முடியாது நாத்து, ஒன்றும் பண்ண முடியாது. என் ஃபோக்கஸ் ஃபுல்லாக சிவா மேலே தான் இருக்கு. அது எப்படி அவனை பார்த்துட்டு இருக்கு பாரு.
என் புருஷனை சைட் அடிப்பா, அதை என்கிட்டயே கூப்பிட்டு வர காட்டுறீங்க. இது உங்களுக்கே ஓவரா இல்ல?
இப்போ பொறாம இருக்கு.
உங்க புருஷனை ஒருத்தி பார்த்தா உங்களுக்கு கோவம் வருமா வராதா?
என் புருஷனை இழுத்து போட்டு அடிச்சிட மாட்டேன்.
அது
ஆமா, என் புருஷனை ஒருத்த பார்த்தா அவனை இழுத்து போட்டு அடிக்க மாட்டேன்.
பாக்குற அவ்வளவுதானே அடிக்கணும், இவர் எதுக்கு அடிக்கணும்?
நம்மள ஒரு பையன் பார்த்தா நம்ம என்ன பண்ணாம அந்த பையன் நம்மள பார்க்கறான்னு கேக்குறாங்கல்ல. அப்போ அவனை ஒரு பொண்ணு பார்த்தா அவன் என்ன பண்ணாம அந்த பொண்ணு அவனை பார்க்கறது அவனை ஒரு அடி அடிக்கணும், தப்பு இல்லை.
அப்படி சொல்ல வரீங்க.
ஆமா, ஒருத்தன் நம்மள சைட் அடிச்சா அவனுக்கு நம்ம ஹிண்ட் கொடுக்காமல அவன் சைட் அடிக்கிறான்னு கேக்குறாங்கல்ல. இப்போ அந்த பொண்ணு அவனை சைட் அடிச்சா அவன் ஹிண்ட் கொடுக்காமல அந்த பொண்ணு சைட் அடிக்கும். அதனால அவனை இழுத்து போட்டு அடிக்கணும்.
மாதிரி சொல்றோம்னு அடிச்சீங்கன்னா பரவாயில்ல, எங்க அண்ணன் பாவத்துக்குரியவன்.
அப்ப நீ உன் புருஷனை அடிக்க மாட்ட.
ஊன்னு சொன்னா என் புருஷனே அவளை அடிச்சிருவாரு. அதை நான் எதுக்கு அடிக்கணும்? அதனால அடிக்க மாட்டேன். ஆனா அவ்வளவு மொத்தனம் போல இருக்கு. குருன்னு பக்கத்துல அந்த கண்ணை நோண்டணும் போலவே இருக்கு.
பயம் பயம் அதானே.
முகரக்கட்டையெல்லாம் பார்த்தா பயமே இல்லை. மூஞ்ச உடைக்கணுன்ற கோவம்லாம் இருக்கதான் செய்யுது. என்ன பண்றது? அதுக்கு அடிபட்டா அதை விட இன்னொருத்தவங்க ஃபீல் பண்ணுவாங்கல்ல, அவங்கள நினைச்சுதான் பார்த்துட்டு தான் அவளை விட்டு வைக்கிறேன்.
ஏய், நான் பேசிட்டு இருக்கேன், இப்போ நீ பார்க்குறியா இல்லை? தூக்கி வச்சுக்குவா.
பாருங்களேன்.
சரி பேசிடு.
பேசிட்டா உங்க ஃப்ரெண்ட் சும்மா இருப்பாரா? சும்மா சும்மா பேசிக்கிட்டே இருப்பாரு. அப்புறம் கிட்ட வா கிட்ட வா கிட்ட வான்னு தேவையா அதெல்லாம்?
அதுவும் கரெக்ட் தான். அவன் அதெல்லாம் பண்ணலைன்னா தான் ஆச்சரியம்.
அதனால பல்லு கடிச்சிட்டு அமைதியா இருக்கேன்.
இப்ப வேற எந்த ரீசனும் இல்லை.
ச்சே ச்சே, வேற எந்த ரீசனும் இல்லை. இத்தனை நாள் தான் அமைதியா இருக்கேன். டேய் விட்றா அவளை.
இதுல என் மேலே கோவமா இருக்கா? விடுன்னு சொல்கிறேன், அவ்வளோதான், அவனை பிச்சு விடுவேன்.
அதை கூட என்னை பார்த்து சொல்ல மாட்டேன்.
ஏ போடா, பார்க்குறது எழுத்து வச்சுக்கோ.
நான் எப்படி அவங்க அம்மா முன்னாடி பாக்குறது?
டேய், அவளை சோதிக்காத, எது வந்தாலும் ரூம்ல பார்த்துக்கலாம்டா, சொன்னா கேள்றா.
இது தானே போட்டா காலையில் எதுக்கு இங்கே வந்து உட்காந்தா? ஏன் உட்காந்தா?
கூப்பிட்டாங்கடா எங்களை, என்னடா பேச்சு பேசுற நீ?
ஈவினிங் போல ஃப்ரெண்ட்ஸும் வந்துருவாங்க, அப்படிதானே?
வருவாங்க, அதுல என்ன?
ஓ, எங்களுக்கான ஸ்பேஸ் எங்க?
இவ்வளோ நேரம் உன் கூட தானே இருந்தா, அப்புறம் என்ன?
ஏன் இப்படி குடும்பத்துறீங்க?
நான் சொல்ல வேண்டியது உங்க ஃப்ரெண்டு சொல்றாரு.
என்ன வந்ததுல ஒரு அமைதியா இருக்கீங்க?
மாப்பிள்ளையாப்பா ரொம்ப அமைதியா இருக்கான்ப்பா. நீங்க ஏதாவது கேளுங்க டாடி, சொல்றோம்.
அம்மா என்னவோ ஆராய்ச்சி பண்ண போனி, ஆராய்ச்சி பண்ணியா?
நீங்களே பதில் சொல்லுங்க.
அதெல்லாம் சூப்பரா பண்ணோம் ஆண்டி, சூப்பரா பண்ணோம்.
அதுக்கு என்ன ஓட்ட, என் பசங்க தான் சூப்பராக எல்லா குறையும் கண்டுபிடிச்சி சூப்பராக பண்ணி கொடுத்துட்டாங்களே.
இதுக்கப்புறம் அங்கே பிரச்சனை வர வாய்ப்பே இல்லையே.
ஏய் பாஸ் தெரிஞ்சாலும் ரெண்டு நாள் வர வேண்டியதானே? என்ன கியூட்டா இருந்திருக்கும்ல.
வேண்டாம் டாடி, இன்ட்ரெஸ்ட் இல்லை.
என்னன்னா அவளை மட்டும் பாஸ்ன்னு சொல்றீங்க, எனக்கு புரியல. அப்ப என் புள்ளலாம்?
நான் எப்படி பாஸ் ஆக முடியும்? மாமா தான் இருக்கு பாஸ். அதனால அவர் பொண்ணு அவர் பாஸ்ன்றாரு.
ஏய், நம்மளும் பார்ட்னர் தானே?
எங்கம்மா பார்ட்னர்? நீங்க வெறும் ஷேர் ஹோல்டர், புரியுதா இல்லையா?
பணம் போட்டாலே பார்ட்னர் தானே. என்ன அது ஷேர் ஹோல்டர் புதுசா பேர்ல வைக்கிறீங்க?
நான் 50 ரூபா கொடுத்து நீ 50 ரூபா கொடுத்தாதான் நீ பார்ட்னர், புரியுதா? நான் 70 ரூபா போடுறதுல நீ 5 ரூபா போட்டினா அதுக்கு பேர் ஷேர் ஹோல்டர்.
இப்ப நம்ம பாதிக்கு பாதி போடல.
இதுலையுமே நம்ம பாதிக்கு பாதி போடல, புரிஞ்சுதா? இது மாதிரி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் அப்பா எல்லா ஹோட்டலுக்கும் எல்லா ரெஸ்டாரண்ட்டுக்குலாம் ஷேர் போகல. மொத்தமாக பொதுவாக ஒரு பிஸ்னஸ் எல்லாத்துக்குள்ள ஒரு ஷேர் ஹோல்டராக போகல. சில சிலதுக்கு மட்டும்தான் அப்பா காசு கொடுத்து அது அதுக்கு நான் பார்ட்னராக இருந்திருக்கேன்னு மட்டும் தான் சொல்லியிருக்காரு. அதில் முக்கால்வாசி மாமா தான் ஓனர், புரிஞ்சுதா? ஒரு சிலதுல சின்ன மாமா வந்து அவர் 10% 5% அவர் உழைக்கிறாருன்றதுனால காசாக போடாமல் அவர் ஒர்க்கிங் பார்ட்னராக போட்டு வச்சிருக்காரு ஷேர் ஹோல்டரா. 15% அவர் உழைப்புக்கான இது அப்படின்னு.
இப்போ விஜய் தம்பி கூட அது என்ன சொல்றீங்க, ஷேர் ஹோல்டரா அப்படிதானா?
ஆமாம், என்னதான் இருந்தாலும் மொத்தமாக கணக்கு எடுத்து பார்த்தா மாமா மட்டும்தான் அதுக்கு முதலாளி, புரிஞ்சுதா?
ஓ, அப்ப அதுல வராதா? எல்லாத்துக்கும் அதுதானா? எப்படி அவங்க அதை விடுவான்?
பாதிக்கு பாதி வருது எல்லாம் ஒன்று அதெல்லாம் ஊற்றி பிடிச்சி புடுங்கலாம் பார்த்தோமே. வராதா? 10% 5%ஆ? அதை வச்சு நான் கழிச்சுக்கிறதா? இல்லையா கோடி கணக்கா லாபம் இருந்தது. அப்ப அவன் என்னத்தை சம்பாரிச்சு கொட்டுறான்? இந்த ஷேர் மார்க்கெட்ல விட்ட காசை இந்த ஹோட்டல் பிஸ்னஸ்ல போட்டிருந்தா நம்மளும் வந்திருப்போம் போல இருக்குது.
நீ கோமா இருக்கையில மட்டும் சொல்லுடி ப்ளீஸ். தங்க செல்லல புச்சியில் என் குட்டி பால நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் நிஜமா. நீங்கள் நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். நான் நல்ல பையன் இருந்துக்கிறேன். உன்னை பண்ண வச்சா ரூம் பண்ணிக்கிறேன். நீ கோமா இல்லையா இருக்கியா அது மட்டும் சொல்லி போதும்.
நீ அது இல்லை தானே?
என்னடி அது இல்ல?
இது உங்களுக்கு இல்லை.
இதுவா யூஸ் பண்ணு.
வா.
புரோக்கரா?
சொல்லிட்டீங்கல்ல, உங்களுக்கு உங்க புருஷனுக்கு அதில் கூப்பிடுவீங்கல்ல, பார்த்துக்கிறேன். அப்ப என்ன புரோக்கரா யூஸ் பண்றீங்களா?
தெய்வமே, தெரியாம சொல்லிட்டேன். மூஞ்சி கிஞ்சி மாத்திராத, மொத்த குடும்பம் இங்கதான் இருக்கு, எனக்கு கும்மி அடிச்சிருவாங்க.
புரோக்கர்னு சொல்லிட்டீங்கல்ல.
மன்னிச்சு மன்னிச்சு.
மன்னிக்கிறமா.
இந்த பதில் எனக்கா சொல்ற? சொல்லு.
ஆமா நீ உங்ககிட்ட தான் நான் தான் கொடுத்தேனே.
என்னவா?
அதை என்னை பற்றி சொல்ல முடியாதா?
முடியாத நீ.
அப்பா கோவமா இருக்கு அப்படிதானே?
ஒரு வாட்டி சொன்னா புரிஞ்சுக்கோங்க, நீ சும்மா படுத்தாதீங்க.
இது இல்ல என்ன நினைப்பாங்க? நான் ஏதோ டார்ச்சர் பண்ற மாதிரி நினைக்க மாட்டாங்க.
நினைச்சா நினச்சிட்டு போட்டோம்.
புருஷன் மாட்டிடக்கூடாது.
ஆஹ, நான் மாட்டிடக்கூடாது.
பயம்தான் கோழி.
நீங்க மட்டும் என்ன பண்றீங்க? தெரிஞ்சா தெரியட்டும், விட வேண்டியதானே, ஏன் பம்புறீங்க?
புரிஞ்சுது. அந்த மாதிரி ஒரு நாத்து வச்சதுக்கு.
அப்ப நான்லாம் நாத்துவா வேணான்றீங்க.
நீ செல்ல நாத்து, தங்க நாத்து, வைர நாத்து.
போதும், மனசுக்குள்ள நல்லா கழுவி ஊத்திட்டு.
ஏய்.
அண்ணி அந்த விஷயத்துல டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு தானே சொன்னீங்க. அப்புறம் அப்போ அவ்வளோதான் வாக்கு, அப்படிதானே?
சரிம்மா, டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். உன் ரூமில் பார்த்துக்கிறேன். அவங்க ஏதாவது பண்ணணும்னு வைக்க இங்கே இருக்க உனக்கு வாடி முடிவா.
சரிங்க, நீ அந்த கதையை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். சரி, இன்னும் கொஞ்ச நேரம் பேசுவோம்.
Over.
Over over.
கிள்றி உனக்கு.
Thank you thank you. எங்கள் அண்ணிக்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது.
உங்களே வாய் ஆடுறா.
அதுவும் எங்கள் அண்ணிக்கிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டேன். வேற யார் என் குருநாதர்?
அடிச்சிருவேன்.
கடிச்சுக்கோங்க கடிச்சுக்கோங்க.
ஏய், உங்க டாடி வந்து என்னென்னவோ சொல்லியிருந்தாரு. அப்படி என்ன பண்ண நீ?
நான்லாம் ஒன்றும் பண்ணல. நான் சும்மா அட்மினிஸ்ட்ரேஷன்ல என்ன மாற்றணும், இன்டீரியர்ஸ்ல என்ன மாற்றணும், அந்த மாதிரி சில விஷயம் தான் சொன்னேன். ஸ்டாஃப்ஸுங்களுக்கு சில விஷயம் சொன்னேன், அவ்வளோதான். மற்றபடி அங்கே இருந்த பெரிய பிரச்சனை, ஆளுங்களை தூக்குறது, அதெல்லாம் அத்தானும் அண்ணாவும் தான் பண்ணாங்க. அதெல்லாம் நான் எதுவுமே பண்ணலப்பா.
பரவாயில்ல, பெருசா பண்ணிருக்கீங்க போல. இங்க வந்து ஒரே புகழ்ச்சி பேசிட்டு இருந்தாங்க உங்களை.
அப்படிலாம் நாங்கள் எதுவுமே தனியாக பண்ணல. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க சில விஷயம் ஹெல்ப் பண்ணி லீட் கொடுத்தாங்க. அதை வச்சு நாங்கள் பண்ணோம். அவங்களால வெளியே போக முடியாது, நிறைய பேர் பார்க்க முடியாது. அதே எங்ககிட்ட கொடுத்தாங்க, அவ்வளோதான். அதனால இது டீம் ஒர்க் தான். டீமாக இல்லாமல் நான் எதுக்கும் பண்ணிருக்க மாட்டேன், எதுவும் பண்ணவும் முடியாது. அதனால இது எங்களோட பார்ட்னர்ஷிப்ல நடந்த விஷயம்.
செத்த குட்டி மாவான்.
இப்போ நீயும் குட்டிமா வந்து சேர்ந்து பண்ணீங்க. ஆமாப்பா, அவ கூட தான் சேர்ந்து பண்ணேன். அவ இல்லாம என்ன பண்ண முடியும்? அவ இல்லாம என்னால் எதுவும் பண்ண முடியாது. அவ ஹெல்ப்னால தான் பண்ணேன். இதே மாதிரி சேர்ந்து ஒத்துமையா எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துருங்கப்பா. நிச்சயமாப்பா. ஆமாப்பா, அவ கூட தான் சேர்ந்து பண்ணேன். அவ இல்லாம என்ன பண்ண முடியும்? அவ இல்லாம என்னால் எதுவும் பண்ண முடியாது. அவ ஹெல்ப்னால தான் பண்ணேன். இதே மாதிரி சேர்ந்து ஒத்துமையா எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துருங்கப்பா. நிச்சயமாப்பா.
என்ன சொல்றான்?
எல்லாம் எதுவும் பண்ண மாட்டானாமே. ஏத்தி விடணுங்க, அதுகிட்ட ஏத்தி விட்டே ஆகணும்.
சத்தியமா என்ன சொல்றான் புள்ளன்னு?
அதெல்லாம் உன் தங்கச்சி தேராதுங்க. ஏய், என்னடா சொல்ற? ஏன் உனக்கு எதுவும் தெரியாது? அவளை வச்சு தனி பண்ணுமா என்ன?
எங்க எங்க பிரச்சனை வேணாங்க, சொன்னா கேளுங்க.
மூடிட்டு இருந்தாலே இவ்வளோ நேரம்.
ஏங்க ப்ளீஸுங்க.
வண்டியில் தூக்கி வச்சுப்போம், பார்த்துப்போம்.
அண்ணி.
டேண்டா, இப்பதான்டா ஊர்ல இருந்து வந்தோம், நிம்மதியா இருக்கலாம். இன்னும் ஜாலியா இருக்கணும்னு நினைச்சிட்டு அப்படியே விடு. இல்லைன்னா அவ பத்தி தெரியும் உனக்கு.
ரிவெஞ்ச் டஸ்ட் காட்டட்டுமே, நான் பேசதான் செய்வேன். அவங்க பேசினா நான் பேசுவேன். அப்போ அவங்கள அமைதியாக இருக்க சொல்லு. இல்லை உன் ஆத்துவ பேச சொல்லு.
சரி தங்கமே, வயிறு நீ பட்டு பாப்பா தானே. ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். அவங்க எதனா பேசிட்டு போட்டு தங்கம், நீ அமைதியா இரு தங்கம்.
என்னால் முடியாது. உன்ன மாதிரி நான் மங்குனியா இருக்க மாட்டேன், அமைதியாக இருக்க மாட்டேன். நான் பேசதான் செய்வேன். நான் ஒன்றும் உன்ன மாதிரி மண் கிடையாது.
பாருங்க.
கலர் ரிவெஞ்சுன்னு வந்தன் வைக்க.
நமக்கு லாவண்யா வீட்டுக்கு போகலாம். எனக்கு இங்கே இருக்க பிடிக்கல. ஆனால் திட்டிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து என்கிட்ட காட்டுவாங்க, இதெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னா நம்ம நிம்மதியாக லாவண்யா வீட்டுக்கு போகலாம். அப்போ அவங்க கம்முன்னு விட்டுருவாங்க. இதோட இவர் என்னன்னா கத்திட்டு போட்டோம்.
ஏய், என்ன சொல்ற? என்ன சொல்றேன்னு?
என்ன சொல்லுவா? அவ கரெக்டாக தான் சொல்லுவா. நீ அமைதியா இரு. என்ன இங்கேருந்து கிளம்புறேன்ட்டா அதானே?
என்ன என்ன உங்க பிரச்சனை?
பேர் சொல்லி கூப்பிட்டு என்ன குட்டி மாட்ற?
எனக்கு அவளை எப்படி கூப்பிடணும்னு தோணுதோ அப்படிதான் கூப்பிடுவேன், அவ்வளவுதான். இப்போ என்ன உங்க பிரச்சனை? நாங்கள் எல்லாம் ஒன்றா போனோம், ஒன்றா வேலையை பார்த்தோம், அதுதானே நான் சொன்னேன். பாதி வேலை எனக்கு அவள் தான் சொன்னான், இப்படி தான் பண்ணணும்னு சொன்னான். எனக்கு என்ன இது தெரியுமா என்ன? ரெஸ்டாரண்ட்ல என்ன பண்ணுவாங்க, எப்படி வழக்கம்னு அவன் சொன்னான். அதை வச்சு நாங்கள் பிடிச்சேன், அவ்வளவுதான். அதனால அவள் ஹெல்ப் இல்லாமல் என்னால் பண்ணிருக்க முடியாது. உண்மையாக அவள் ஹெல்ப் இல்லாமல் என்னால் செய்ய முடியாது, அதான் உண்மை. இப்போ என்ன? நான் உண்மையை தான் சொல்றேன். நம்ம என்ன செய்யறோம்னு சொல்லு, நான் ஒத்துக்கிறேன்.
ஏன் உன் ஆஃபீஸ் வேலை கூட அவ கூட வந்து வேலை செய்யறாளா?
அம்மா எப்படி வேலை செய்யறேன்னு சொல்லிடவா?
நீ
ஏன்டா அவளை இப்படி படுத்துற?
நான் என்ன போய் சொல்லணும்? நான் உண்மையை தானே சொல்லிட்டு இருக்கேன். நான் தான் போய் சொன்னேன் சொல்லு. ஆமா, என் ஆஃபீஸ்க்கு அவள் தான் ஹெல்ப் பண்றா இல்லையா? அவன் எனர்ஜி கொடுத்ததுனால தான் நான் தெம்ப வேலை செய்யறேன். அதை நான் சொல்லணும்ல.
இருக்கவா எழுந்து போவா.
எனக்கு அதுதான் ரொம்ப சந்தோஷம். பின்னாடி வந்துடும் பார்த்துக்கோ.
நீ எல்லாம் ஒரு அண்ணியா? அங்க ஒரு அண்ணன் இருக்கான், எதுக்கு இருக்கானே தெரில. என்னைய இப்படி பண்றீங்க?
இல்லை, இப்போதான் அப்பாடான்னு வந்தது. ஒரு வாரம் கழிச்சு நிம்மதியாக உட்காந்து பேசலான்னு. அது உனக்கு பிடிக்காதே. பறிச்சா அது இதுன்னு ஓடிட்டு இங்கே இல்லவே இல்லை. இப்போதான் ஏதோ லீவுன்னு வந்தா, அதுவும் ஊர் சுத்திட்டு எல்லாம் பார்க்கவே இல்லை. இப்போதான் வந்தா கதை பேசலாம் வந்தா அவளை இங்கேருந்து அமுச்சு விடணும். அதுக்கு தானே இவ்வளோ பேச்சு பேசுற? கம்பெனிக்கு அவள் தான் ஹெல்ப் பண்ணுவா. இப்போ என்னன்ற என்னன்ற என்ன?
படிச்சு போறதுக்கும் அதுக்கும் என்னங்க சம்பந்தம்?
கற்றுக்கிட்டா எதுக்கு எது வேணா செய்யலாம், படிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. புரியுதுல? அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாலே போதும்.
ஒன்றும் சொல்லலைங்க, ஒன்றும் சொல்லலை.
ஒன்றும் சொல்ல தேவையில்ல. உனக்கு எங்கேயும் வெளியே போகிற வேலை இல்லையா? எங்க மச்சான் தங்கச்சி பற்றி தெரியாதா?
இப்போ வரைக்கும் புரியாத விஷயம் டேடி தான்.
என்ன டாடி தான்?
என்ன பேசுற? எனக்கு கேட்க மாட்டேது.
ஒன்றும் கேட்க தேவையில்ல.
இந்த எதுவும் சொல்லலை, இப்போ அமைதியாக தானே இருக்கேன்.
அவன் கிடக்கலாம், நீ சொல்லு.
அவங்க என்ன பேசினாலும் ஃபர்ஸ்ட் ரியாக்ட் ஆகுறது டேடி. ஆனால் மாமா தான் ரியாக்ட் ஆகுறாரு. டேடி பார்த்தீங்களா, விடுங்க பார்த்துக்கலாம், விடுங்க பார்த்துக்கலாம். அந்த மாற்றத்துக்கான காரணம் என்னன்னு எனக்கு புரியவே இல்லை. டேடி என்ன வாமா நம்ம போகலாம் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாரு. சும்மா அவங்க பேசிட்டே இருந்தாங்கன்னா அங்கே நான் இருக்கக்கூடாதுன்னு தான் நினைப்பாரு. அண்ணி ஏதோ வேலை இருக்கு, நீங்கள் அவளை கூட்டு போல, அந்த மாதிரி ஏதாவது சொல்லிடுவாரு. ஆனால் இப்போ அமைதியாக ஒரு மாதிரி விடுங்க அவங்க இதான் அப்படின்ற மாதிரி இருக்கார்ல, அதுக்கான ரீசன் எனக்கு புரியல.
தெரிஞ்சுக்கிறது.
அம்மா விட்டு அப்பாவை தான் கேட்க சொல்லணும். அப்பாவுக்கும் இது தெரிஞ்சிருந்து உங்க கூட்டு கலவாணியாக இருந்தால் சொல்ல மாட்டாங்க.
எப்படி கண்டுபிடிப்ப?
இது அம்மா விட்டு அப்பாவை கேட்க சொல்லுவோம். ஏதாவது வளர்றாரா லிங்க் கிடைக்குதான்னு பார்ப்போம். அதை வச்சு பிடிச்சிக்கலாம். இல்லைன்னா அப்பாவோட டேடியை நைஸாக அதை கரெக்ட் பண்ணி தான் தெரிஞ்சுக்க முடியும்.
எப்படி கரெக்ட் பண்ணுவ?
அப்பப்போ என்ன தோணுதோ அந்த ஐடியா வச்சு தான் அப்பப்போ நான் சொல்கிறேன். கோ வித் ஃப்ளோவாக நீங்கள் வந்துருங்க.
சரி சரி.
என்ன ஒதுக்கி வச்சுட்டு என்ன பேசுற சொல்லு, நானும் கேட்குறேன்.
உங்ககிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தான் பேசுறோம். அது ஒன்று வச்சுட்டே பேச முடியும்?
என்ன வாய் தொட்டலாம் அமைதியாக தானே இருக்கு. அப்புறம் என்ன விட்டு தப்பிக்கிறத பற்றி பேசுறது?
நாங்கள் வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டோம்.
அம்மே பேச மாட்டியா நீ? இப்போ நான் கிட்ட வர போகிறேன்.
எப்படி வருதுங்க அருந்தவாளுங்க? கிளம்பிட்டாளுங்கம்மா, எப்போ வேணா வந்து குதிப்பாளுங்க. இவங்க மட்டும்தான் வராளுங்களா இல்லை துர்கா, பிரவீன், பிரபா எல்லாம் வராங்களா? பிரவீன் தெரியல, வருவான். அது எப்படி வரான் போவான். துர்கா நைட்டு டியூட்டி முடிச்சுட்டு இங்கே தான் வருவா. ரீமா கூட வருவா.
பிரபா மாமாவும் வேலையை முடிச்சுட்டு இங்கே தான் வருவான்.
எல்லாருமா? அப்போ என்கிட்ட இருந்த மாதிரி தான் இவன்.
சரி சரி, ஒழுங்கா வந்து சமைக்க ஹெல்ப் பண்ணு, புரியுதா? தனியா விட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸும் கூடவே இருக்காத.
ஏய், என்ன சமைக்க வர போயிட்டியா நீ?
யாரோ நாங்க
ஹோட்டலுக்கு கொடுத்து அனுப்புறேன். எதுக்கு செய்ய போறீங்க? நீங்களே இன்னைக்கு தானே வந்தீங்க ஊர்ல இருந்து.
ஏன் டாடி, நைட்டு தானே இட்லி ஊற்றிக்கலாம், என்ன ஏதாவது பண்ணிக்கலாம், சிம்பிளாக முடிச்சுக்கலாம்.
நான் கிரேவி ஏதாவது நான் எடுத்துட்டு வரேன்.
டாடி சட்னிங்க ஏதாவது அரைச்சிக்கலாம், ரெண்டு சட்னி.
சரி சரி.
இட்லி சட்னி தானே, அதை நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்குறோம். நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் கூடவே இருமா. அப்புறம் உன் ஃப்ரெண்டு ரொம்ப ஏங்கிடுவாங்க நீ இல்லாமல். என்ன அத்தை? உண்மையதாம்மா சொன்னேன். அப்புறம் அந்த ஃப்ரெண்டு இவங்க எல்லாமே ஏங்கிடுவாங்க, தவிப்பாங்க, டென்ஷன் ஆவாங்க. எதுக்கு? அதுக்கப்புறம் மற்றவங்க தலைலாம் உருளும். ஆமா அத்தை, அது என்னவோ சரிதான்.
இவ்வளோ கேவலமாக என் மானத்தை வாங்க வேண்டாம்.
அவங்க யாரும் சொல்றாங்க?
உன்னை தான் சொல்கிறாங்க.
என்னடா சொல்ற?
ஆமாம், எங்கள் அம்மா உன்னை தான் கழுவி ஊத்துறாங்க.
போடா, எனக்கு ஒரே வெக்க வெக்கமா வருது.
எதுக்கு? மேற்கொண்டு லட்சணம் தெரிஞ்சிருக்கேன்.
சீ, போடா.
இது என்ன புதுவிதமான வெக்கமா இருக்கு? இங்க பாரு, இங்க பாரு.
போடா, மூஞ்சி பார்த்து போர் அடிக்குது. நான் என் பொண்டாட்டி தான் பார்ப்பேன்.
தெரியாம இவன் மாப்பிள்ளைய ஏத்துக்கிட்டு என் தங்கச்சிக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்த்து கட்டி வச்சிருக்கலாம். அம்மா.
என்னடா என்னாச்சு? என்னடா இப்படி விழுந்து கிடக்குற?
அப்பா முதல்ல கையை பிடிச்சி தூக்கி விட்றா.
வேலை இப்படிதான், பார்த்து உட்காருன்னு சொன்னா கேட்குறியா?
முதல்ல தூக்கி விட்றா.
பொறுமையா இரு, அப்படியே தூக்கி விடுறேன்.
ஆமா, ஏவா வலிக்குதே.
என்ன தலையில சுத்தி விழுந்துட்டியா என்ன?
அவனை நீ தானே தள்ளி விட்ட?
என்னடா தள்ளி விட்ட? இல்ல ஒத்துருண்ண.
பொண்டாட்டி அப்படிதான் சிரிக்கணும். அண்ணி ஏன் ஏன் அப்படி சிரிக்கிறீங்க?
ஐயோ உதறி விழுந்தான்னா சிரிப்பு வராது அவனுக்கு. எந்த அளவுக்கு வீக்கா இருக்கான்னு பாரு.
ஃபேமிலி இப்படி வேணையா இருந்தா இப்படிதான்.
என்னங்க?
என்ன ஒருத்தன் கை உதறி விழுந்தான்னு சொன்னா சிரிப்பு வராதடி.
அதானடா, என்னடா இவ்வளவு வீக்கா இருக்க? ஏன்டா இப்படி இருக்க? ஏதாவது தின்னு உடம்பு தேத்து.
ஏன் மச்சான், ஏன் இப்படி உதுறதுக்கெல்லாமா விழுவ? சாப்பிடுவோம் ஏதாவது.
மேல
பார்த்து நாள் கையை திருப்பி விழுந்துட போறேன்.
இவன் தான் தள்ளி விட்ட.
பார்த்து பார்த்து உடம்பு பார்த்துக்கோ மச்சான் என்ன?
இரு, இரு, வந்து என் தங்கச்சிக்கிட்டே சொல்றேன் அப்புறமா.
போதும், ரெண்டு பேரும் ஓவரா சிரிச்சுன்னு இருக்கீங்க.
இல்லம்மா, நினைச்சா சிரிப்பு வருது. பேசிட்டு இருக்கேன்டா.
போடா, எனக்கு என் முன்னாடி தான் முக்கியம். ஓய், என்ன சிரிப்பு அடக்க முடியலையா?
பாருங்க, குழந்தைய விழுந்தாங்க, அடியில இருக்கா, ரெண்டு சுச்சினே இருக்குங்க. இருந்தாலும் நீ இப்படி சிரிக்கல, உன்னை பார்த்து சிரிப்பு அடக்க முடியல. நாங்க மாட்டிப்பேன், இதே ஒரு வெறுப்பேத்துற.
இல்ல, உங்களுக்கு இப்படி ஒரு ஆஜானுபாகும் புருஷனை நினைச்சேன்னா சிரிப்பு என்ன பொங்குது.
அவளை ஓட விட்டு அடிச்சிருவேன்.
நீங்க அடிச்சீங்கன்னா ஈஸியா வீட்டுல தெரிஞ்சிடும் போல இருக்கே.
அட ஆமால, நீங்க மட்டும் பேசிக்கிட்டே சிரிச்சிட்டு இருக்கீங்க. என் பையன் அவள் தான் பாத்துக்கோங்க. புரியும் பாரு.
ஏய், இங்க பாரு.
ஆனா என் நாத்து சிரிப்பு அடங்கிடும், கவலைப்படாதீங்க.
தானே உங்களுக்கு.
நம்ம கொஞ்சம் சந்தோஷமா இருந்தால் பல பேருக்கு பிடிக்காது.
என்னவோ சரிதான்.
என்ன இப்போ என்னவா கேளுங்களேன்.
இல்லை, என்ன கோவம் என் குட்டி மேல?
எதுவும் இல்லை, அமைதியாக இங்கே உட்காந்து அவங்க கூட பேசுங்க. அப்புறமா நான் ரூம்ல பேசுறேன், அவ்வளோதான்.
சில வந்துட்டு எனக்கு கண்டுக்க மாட்டேன் எனக்கு.
எல்லாரும் வந்துட்டாங்கன்னு விட்டுருவாராமா?
No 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 no.
அப்புறம் என்ன?